மக்களே, மனசாட்சி இருக்கிற மக்களே, நம்ம தமிழ் Bigg Boss பார்க்கிற தன்மானம் உள்ள தமிழ்நாட்டு மக்களே, தமிழ் பேசுற மக்களே, உலகெங்கும் இருக்கின்ற தமிழ் மக்களே, ஏன்னா இந்த தமிழ் Bigg Boss ஐ வந்து தமிழர்கள் தான் 90% வந்து பார்ப்பார்கள், அதிகமாக வெறித்தனமா உணர்ச்சி பூர்வமா பார்ப்பார்கள். ஸோ உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி ஒன்று, அண்ணா அண்ணா அப்படின்னு ஒருத்தரை நீங்க சொல்லிட்டு அந்த அண்ணா வந்து சட்டை போடாம இருக்கக்குள்ள அந்த அண்ணா கிட்ட போய் உங்களை இந்த திறந்த மேனியில பார்க்கக்குள்ள எனக்கு வந்து ஏதோ மாதிரி இருக்கு, என்ன அந்த டெம்ப்ட் பண்றேன்னுவாங்கல்ல அப்படி இருக்குது. அப்படியான சைகைகளோட எந்த ஒரு பொண்ணாவது, அது முக்கியமா நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் இருக்கிற பொண்ணுங்க, இல்ல அப்படின்னா நம்ம தமிழ் சீரியல்ல, இல்ல தமிழ் ஷோல, இல்ல தமிழ் படங்கள்ல, முக்கியமா தமிழ் Bigg Bossல இதுக்கு முதல் நடந்த சீசன்ல வந்த எந்த பெண்ணாவது இப்படியான வார்த்தைகளை சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்ல அப்படி சொன்ன பொண்ணுங்களை நீங்க குடும்பத்தோட இருந்து வாவ் சூப்பர் தாறுமாறு அப்படின்னு நீங்க வந்து பண்ணிருக்கீங்களா? மனசாட்சி இருந்தா சொல்லுங்க. ஏன் அப்படின்னா இந்த விடயத்தை நம்மளுடைய எனக்கு தெரிஞ்சு நான் இது வரைக்கும் பார்த்த 22 சீசன் தமிழ் Bigg Boss 8, Telugu Bigg Boss 8, Malayalam 6, இந்த 22 சீசன்லையுமே நான் பார்த்த கேடுகெட்ட கேவலமான ஒரு போட்டியாளர் நம்பர் 1 VJ Parvathy, number 2 Kumarudin. இந்த ரெண்டுமே உதவாது, வீட்டுக்கும் உதவாது, நாட்டுக்கும் உதவாது. இதுக்கு சப்போர்ட் பண்ற அது மோஸ்ட்லி பெய்ட் போர்டு தான். இதுகளுக்கு சப்போர்ட் பண்றதும் அதே மாதிரி தான், வீட்டுக்கும் உதவாது நாட்டுக்கும் உதவாது. இந்த தருதலைகள் அப்படின்னுவாங்கல்ல, ஊதாரிகள் அப்படின்னுவாங்கல்ல, தற்கொலைகள் அப்படின்னுவாங்கல்ல, அதுகள்தான். ஸோ ஓகே, அப்படி இருக்கக்குள்ள இந்த VJ Parvathy என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்னைக்கு காலையில லைவ்ல கமரடி இது திவாகர் அவர்கள் வந்து காலையிலே ஆரம்பிச்சிட்டாரு. அவர் வந்து ரீல் போடணும் அப்படின்னு துஷாரோட சேர்ந்து பண்ணலாம்னு வெயிட் பண்ணி கொண்டிருக்க இந்த VJ Parvathy போய் வந்து இங்க பாருங்க, இங்க பாருங்க, நீங்க வந்து இப்படி இருக்கக்குள்ள எனக்கு ஏதோ மாதிரி இருக்கு, ஏதோ பண்ணுது, நீங்க வந்து சட்டையை போடுங்க அப்படின்னாங்க. இதுக்கு முதல்லலாம் அண்ணன் சரியா, ஏன்னா இந்த வாரம் நாமினேஷன்ல இருக்காங்க. திவாகர் அவர்களுக்கு வெளியில செல்வாக்கு இருக்குன்னு தெரிஞ்சிட்டு அப்ப சாட்டர்டே எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறமே சண்டே வந்து திவாகர்கிட்ட ஜாயின் பண்ணிட்டாங்க உரசிக்கிட்டு. இதுக்கு வேற பேர் சொல்லுவாங்க, சரிங்களா? இதுக்கு வேற பேர் சொல்லுவாங்க அந்த பிசினஸ் பண்றவங்க. இதெல்லாம் ஒரு சரி, அப்ப அது வந்து பண்ணுது. அப்ப அதுக்கப்புறம் நடந்த பிரச்சனை தெரியும், திவாகர் அவர்கள் வேர்சஸ் கனி அவர்கள் அப்படின்னு கூட கனி அவர்கள் வந்து Bigg Boss ஓட இந்த வீக் ரூல்ஸ் படி கொடுத்த யூனிவர்ஸை போட்டிருக்கணும். Bigg Boss சொல்றாரு எல்லாரும் யூனிவர்ஸை போடுங்கன்ட்டு. அப்ப கேப்டன் பிரவீன் வந்து அதை வந்து சொல்றாரு, 4 தடவை சொல்லிட்டாரு. அப்ப கனி அவர்கள் வந்து அவங்களுடைய ஒப்பீனியனை சொன்னாங்க, பிடிச்சா எடுத்துக்கங்க இல்லாட்டா விடுங்க அப்படின்றதான். நீங்க வந்து சட்டையை போட்டுங்க, ஏன்னா அவர் வந்து பல நேரம் அது இல்லாம இருந்தாரு. Bigg Boss போட சொல்றாரு, இந்த வாரம் வீக்ல இருக்கு, கேப்டன் வந்து சொல்றாரு, ஸோ நீங்க வந்து போடுங்க, அது வந்து ஒரு இதா இருக்கு. பொதுவா நம்ம ஒரு 10 பேர் இருக்கிற இடத்துல கூட எங்களுடைய குடும்பத்துல சின்ன வயசுல இருந்தே சொன்னது, ஈவன் நம்ம ஒரு 8 வயசு 9 வயசா இருந்தா கூட சட்டை மேல பெனியனோட நிக்க கூட விட மாட்டாங்க எங்களுடைய தாத்தா பாட்டி. சேட்டை போடு இல்ல பெனியனை போடு அப்படின்னு தான் விடுவாங்க. சரியா? ஸோ அது வந்து நம்ம வளர்ந்த விதம். ஸோ அப்போ Bigg Boss ஷோ வந்து எத்தனை கோடி பேர் பார்க்குறாங்க, வீட்டுக்குள்ள எத்தனையோ பேர் இருக்காங்க, ஆண்களும் பெண்களும். ஸோ அப்போ கனி அவர்கள் சரியா தான் சொன்னாங்க. அவங்க வற்புறுத்தல, டிமாண்ட் பண்ணல, அவங்களோட ஆப்ஷனை கொடுத்தாங்க, ஒப்பீனியனை சொன்னாங்க, அவ்வளவுதான். ஆனா இதே ஒப்பீனியனை தான் இந்த VJ Parvathy சொல்லிச்சு காலையில. அது ஒன்னாண்டு போட்டு அது அந்த கர்மம் பிடிச்ச மாதிரி பேசிச்சாரு. அது அப்படி வளர்ந்து புரண்டது தானே, என்ன பண்ண முடியும்? இரட்டையத்தை வார்த்தை மூலம் பிரபலமானதா ஒரே ஒரு நபர் VJ Parvathy. வேற என்ன தெரியும் அந்த மண்டைக்குள்ள? ஒண்ணுமே இல்லை. I hope வெளியில வந்தோடனே முடிஞ்சா பேசட்டும். ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள அவங்க சொன்னது இவருக்கு உரைக்கல. இங்க இவங்க சொன்னோன்னே அப்ப கூட இவர் பேசாம தான் இருந்தாரு. ஆனா கூட இருந்தது பாருங்க இந்த VJ Parvathy, இந்த Kumarudin ஏத்தி விட்டுச்சுங்க. இந்த VJ Parvathy அதை என்ன தப்பு, இது என்ன தப்பு, அது அவர்கிட்ட இஷ்டம். இதே Parvathy தான் காலையில அப்படி சொல்லிச்சு, இங்க வந்து இப்படி சொல்லிச்சு. இப்ப இது வந்து பல மக்கள் குறும்படம் போட்டு காமிக்கிறாங்க. சரியா? நான் இதை பத்தி நான் ஃபர்ஸ்ட் டே சொல்லிட்டேன். அவங்க கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸோட முதுகுல குத்தி வாழ்க்கையை அழிச்சு நாசப்படுத்தினவர் VJ Parvathy. ஸோ அப்ப இந்த நபர் Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு 105 நாள் ஆட்டத்துக்கு 50 லட்சத்துக்கு என்னெல்லாம் பண்ணுவாங்க? அதைத்தான் இந்த அம்மா பண்ணுது. இன்னொரு பொழப்பு தட்டெடுத்துட்டு போயிடலாம்டாப்பா. ஃபுல்லா தமிழ்நாடு ஃபுல்லா நிறையா போனா கூட நிறைய வரும்னு நினைக்கிறேன். ஸோ VJ Parvathy பின்னால Kumarudin, அப்புறம் அதுக்கு சப்போர்ட் பண்ற பிஆர் டீமு, அப்புறம் அதெல்லாம் உண்மையான மக்கள் நம்பி சப்போர்ட் பண்ணுது பாருங்க. ஒரு 10-15 எல்லாமே லைனா தட்டை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஒரு வீட்டை தமிழ்நாடு ஃபுல்லா போனா கிடைக்கும். 50 லட்சத்தை விட அதிகமா கிடைக்கும், பகிர்ந்து போட்டுக்கலாம். இந்த ராப்பிச்சு அப்படின்வாங்கல்ல, ஒரு ஒரு வீட்டை போய் ஒரு வீட்டுல குழம்பு, ஒரு வீட்டுல சோறு எல்லாம் பிசைஞ்சு போட்டு சாப்பிட்றது. Parvathy பண்ணலாம் வடிவா. ஐடியா நல்லா இருந்தா எடுத்துக்கோங்க Parvathy இந்த பொழப்புக்கு. ஸோ ஓகே மக்களே, சரி, எப்படி இப்படி நிறைய அசிங்கங்கள் வந்து இந்த VJ Parvathy பண்ணி கொண்டிருக்காங்க. சேதுபதி அண்ணா அவர்கள் எபிசோடு போன கடைசி எபிசோடு சொன்னாங்க சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்னு. நம்ம கூட நினைச்சோம் வைல்ட் கார்டு என்ட்ரி தான் சொல்றாங்க அப்படின்னு.
டபுள் எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி ஒரு டோக்கன் வருது. ஓட்டிங் லைன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நண்பர்கள் சில பேர் சொன்னாங்க, இந்த வினோத்துக்கு தான் கொஞ்சம் அதிகமா ஓட் வந்திருக்கு இந்த வாரம், மீதி எல்லாருமே ஈக்குவல் தான்ப்பா அப்படின்னு. ஸோ அப்ப இஷ்டத்துக்கு தூக்கலாம் நம்ம Bigg Boss team. So double எவிக்ஷன்னா ரெண்டும் போயிடும் போல இருக்கு. ஏன்னா தரமான குவாலிட்டியான போட்டியாளர்கள் வர்றாங்க. இன்னைக்கு நைட்டு லைவ்ல வரோம் அப்படின்னு நினைக்கிறேன். நேற்று நைட்டே போயிட்டாங்கன்னு ஒரு தகவல், சரியா, வீட்டுக்குள்ள. ஸோ அப்ப பிரஜின் அவர்கள், சாந்திரா அமி அவங்களோட ஒய்ஃபு, அப்புறம் திவ்யா கணேஷ், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அமித் அப்படின்றவர் குவாலிட்டியான முக்கியமா பண்பானவர்கள், சரிங்களா? ஸோ அப்போ அப்படியான நபர்கள் இருக்கக்குள்ள இதுகளெல்லாம் எதுக்கு இந்த VJ Parvathy Kumarudin தேவையில்லைல்ல, நாசப்படுத்தி கொண்டிருந்தது பத்தும் இல்லை, போதும் இல்லை. ஸோ ஒருவேளை Bigg Boss டீமே அதைத்தான் நினைச்சாங்களோ தெரியல. கிளியரா ஒரு அப்டேட் வருது. இந்த Parvathy யோட ஆடைகள், ஆபாசமா பேசுற விடயங்கள் பயங்கரமான எதிர்ப்பு போயிருக்கு மக்களே, பயங்கரமான எதிர்ப்பு. ஸோ அதனால Bigg Boss யூனிஃபார்ம் போட்டு கொடுத்துருக்கார் போல இருக்கு, சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள maybe this is a final week of VJ Parvathy and அவங்களுடைய அந்த கர்மம் பிடிச்ச வேலைகள், சரியா? இதான் சொல்றது மக்களே, குரங்கு கையில மாலையை கொடுத்தா என்ன ஆகும்? ஒருத்தன் நல்ல முறையில திறமை மூலம் முன்னுக்கு வந்தான்னா கண்டிப்பா அவன் வந்து அந்த ஒரு இது ஒன்று இருக்கும், ஒரு இமேஜை அட்லீஸ்ட் ஒரு ஃபேக்கா இருந்தா கூட இமேஜை காப்பாத்திக்கணும்னு நல்ல ஒரு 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 மாதிரி பண்ணுவான், இல்லை மூடிக்கிட்டு இருந்துட்டு போயிடுவான். ஆனா குப்பை பண்ணி குப்பை மூலம் உழைச்சி குப்பை விடயத்தின் மூலம் இங்க வந்தா அது மாளிகையா இருந்தா கூட அந்த குப்பையை கொட்டத்தான் தோணும், சரியா? அதுக்கு இந்த சீசன் 9 வந்து ஒரு உதாரணம். இதுதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன். சீசன் 5, சீசன் 6, சீசன் 7, 8 இதுக்கு முதல் வந்த சீசன்ல எப்படி சீரியல் ஆர்டிஸ்ட், சினிமா நடிகர்கள் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் அந்த ஒரு இமேஜ் ஒன்று இருக்கும் இல்ல, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அதை அதுக்கு கொண்டு வர, அதை கொண்டு வந்ததோட வழி இது தெரியும், எவ்வளவு அவமானங்கள் எவ்வளவு கஷ்டங்கள் நம்ம வந்து இந்த இதுக்கு வந்திருக்கோம். இல்லை அப்படின்னா இந்த வாரிசுகளோட பிள்ளைகள் சினிமாவா இருக்கட்டும் சீரியலா இருக்கட்டும் அவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு பயம் ஒன்று இருக்கும், இங்க அடிச்சா அங்க குடும்பத்தோட மரியாதை போயிடும் அப்படின்னு. அப்ப ஷோ பார்க்க கூட எங்களுக்கு அந்த ஒரு Bigg Boss ஓட தரமா இருக்கும். இந்த டபுள் மீனிங் மூலம் பேசி மைக்க பிடிச்சி ரோட்ல போய் சின்ன பிள்ளை இது, வயசு பையன் இது, வளர்ந்த ஆள் இதுன்னு தெரியாம எல்லார்கிட்டையும் கேட்கறத கொண்டா இன்னொரு பக்கம் இந்த Kumarudin செட்டில் பெண்களை மதிக்கிற இல்லை, வன்முறை பண்றது, அதுல நிறைய கேர்ள் ஃப்ரெண்டு இவன் ஒய்ஃப் இருந்து கேட்க கூட அப்படியான ஒரு ஆளை கொண்டு வந்தா சாப்பாடுன்றது பல பேருக்கு கடவுள் மாதிரி, அதுல வச்சு அசிங்க அசிங்கமா தான் பேசுவான். இந்த விடயத்தை நான் ஏன் திரும்ப திரும்ப பேசுறேன்னா நம்ம சாப்பிடக்குள்ள இந்த ரெண்டு கர்மங்களும் பேசினதான் ஞாபகத்துக்கு வருது.
ஐயோ ஐயோ, இவ்வளவு நாள் விட்டு வச்சதே பெரிய தப்புப்பா. சரியா? நிறைய இடங்களை சொல்றாங்க, தெலுங்குல எல்லாம் கிழிஞ்சு கொண்டு இருக்கானுங்க. எப்படிப்பா உங்களோட மக்கள் விட்டு வச்சிருக்காங்க இதுகளை அப்படின்ற மாதிரி. சரியா? ஸோ ஹோப்ஃபுல்லி இதுதான் final week of Vijay Parvathy and Kumarudin. I think போன இதே டெர்மினேட் பண்ணத்தான் இருந்தாங்க Vijay TV. சேதுவண்ணா பாவம் பார்த்து பிச்சை போட்டு விட்டாரு. சரியா? ஸோ ஓகே மக்களை, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீக் இந்த VJ Parvathy Kumarudin இந்த ரெண்டை தவிர்த்து வேற யாருக்கு வேண்டாலும் ஓட்ட போடுங்க. அது உங்களுக்கு ஒரு நல்லதுதான். சரிங்களா? இப்படியான நபர்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்றது எப்படின்னா, இந்த VJ Parvathy Kumarudin போன்ற நபர்களுக்கு சப்போர்ட் பண்றது எப்படின்னா, கல்லை எடுத்து சேத்துக்கு மேல எறிகிற மாதிரி. நன்றி.